இது மாக்கள் தயிர் ஜாடி உங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே நிறையா காட்டியிருக்கோம். புதுசாக சின்ன சைஸ், ஸ்மால் சைஸ்லாம் வந்திருக்கு. இதில் 300 ml, 250 ml வந்து வந்திருக்கு. இதை தயிர் ஊற்றி வச்சுக்கலாம், நீங்கள் வந்து புளி போட்டு வச்சுக்கலாம், உப்பு போட்டு வச்சுக்கலாம். 2 நாளாக நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் தயிரெலாம் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வெளியே வச்சு சாப்பிட்லாம். இதே சைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் இது. ஆல்ரெடி நீங்கள் கிச்சனில் வந்து நம்ம உப்பு போட்டு நீங்கள் மிளகு இது மாதிரி அந்த கூட போட்டு வச்சுக்கலாம், பெப்பர் கூட போட்டு வச்சுக்கலாம். இது அதே மாடலில் சைஸ் பார்த்து உங்களுக்கு 900 ml size height model. மாக்கல்ல குழம்பு வைக்கிறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது கடாய் டைப்பு. குழம்பு வைக்கிற 3 மாடல் இருக்குது. ஒயரா டைப் இருக்குது, கடாய் டைப் இருக்குது, 3 மாடல் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் சைஸ் வரைக்கும் இருக்கும். நீங்கள் 3 நாள், நீங்கள் 2 நாள் குழம்பு வச்சு சாப்பிட்டா கூட ஒன்றும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியே வச்சு சுட வச்சு சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜு, வெஜிடேரியன் எந்த இது வச்சாலுமே இதில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பூராமே கல்சட்டியில் சீசனிங் பண்ணது உங்களுக்கு. இந்த ஐட்டம்லாம் நீங்கள் வாங்குறதா ஸ்ரீ ஜெயலட்சுமி மெட்டல்ஸில் எல்லா ஐட்டமும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம்.